Hello friends, I am Prithiv Sethu. AIADMK Edappadi Palaniswami வந்து தன்னை என்னவோ ரொம்ப ஜெயலலிதா எம்ஜிஆர் அளவுக்கு புகழான ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, 2026 தேர்தலில் எங்களை நோக்கி எல்லா கட்சியும் வரும், நாங்கள் வலுவான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறார். உண்மை என்னங்கிறத அவர் இன்னும் புரிஞ்ச மாதிரி தெரியல. தானும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அளவுக்கு புகழ்மிக்க ஒரு தலைவருங்கிறது அவருடைய குருட்டுத்தனமான எண்ணம்னு தான் சொல்லணும். ஒரு கட்சியை எப்படி வளர்க்கணுங்கிறது தெரியல. எப்போவோ எத்தனையோ தேர்தல்களை சந்தித்தார், தொடர்ந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்கிறாரு. நிறைய இடங்களில் பிஜேபியை காட்டிலும் மூணாவது இடத்துக்கு அவர் போட்டியிட்ட தொகுதிகளில் வாக்கை வாங்கியிருக்கிறார். அதை புரிஞ்சுக்க மாட்டாமல் எங்ககிட்ட கட்சி மற்ற கட்சிகள் என் கூட வருவாங்க, என் கூட சேருவாங்க அப்படின்னு ஜம்பம் பேசுகிறது வந்து சரியில்லை. இப்போ அவர் கூட இருக்கிறது விஜயகாந்தோட தேமுதிக மட்டும்தான். அவங்களும் கண்டிப்பாக 26இல் இவரோட சேருவாங்களாங்கிறது நிச்சயமே இல்லை, சேர மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் பாமக, அதை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நான் நம்ம யார் கிருஷ்ணசாமி, அவருக்கு வந்து ரொம்ப ஒன்றும் செல்வாக்கு கிடையாது. திருநெல்வேலி சைடில் ஏதோ கொஞ்சம் கிடைக்கலாம். அவரும் கூட கடைசி நேரத்தில் போன தடவை சட்டமன்றம் இல்லை, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் உருகிட்டார். அப்படி இருக்கும்போது இவர் என்னடான்னா, நினப்பு தான் பொழப்பு கெடுப்புங்கிற மாதிரி நான் என் தலைமையில் மிகச்சிறந்த ஒரு கூட்டணியை நான் அமைப்பேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. உண்மை நிலைமுறை என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதை விட்டு போட்டு இப்போ மூணாவது பெரிய கட்சின்னு பார்த்தா இவர் தான், நம்ம பிஜேபி தான். அவர் அண்ணாமலை வந்த பிறகு மிகச்சிறந்த ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அவர்கிட்ட மக்களுடைய செல்வாக்கு நிச்சயமாக அதிகரிச்சிருக்குது. என் மண் என் மக்களில் 234 தொகுதிகளையும் நடைப்பயணம் செஞ்சு பிஜேபியோட ஓட்டு சதவீதத்தை உயர்த்திருக்கிறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆளுன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருந்தால், ஏற்கனவே உங்ககிட்ட இருந்த தொகுதிகள் கூட என்ன செய்யும், கைவிட்டு போகுங்கிறது தான் நிஜம். இது புரிஞ்சுக்காமல் தம்பட்டம் அடித்தா சும்மா வாய்ச்சொல்லில் வீரர் அடிங்கிற கதை தான் இந்த பழனிசாமியோட எண்ணம். இன்னும் உலகம் புரிஞ்சுக்காத ஆளாக இருக்கிறாரு. செங்கோட்டையன் வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. போகிற பக்கம் பார்த்தா பொதுச் செயலாளர் பதவி இவர்கிட்டருந்து போயிடும். அதே மாதிரி இரட்டை இலையும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் உண்மை நிலைமை என்னங்கிறது புரிஞ்சுக்காம ஆட்டம் போட்டால் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே வாங்கின தொகுதி கூட இல்லாமல் மண்ணை கவ்வுங்கிறது நிஜம். இவங்க எல்லாரும் சேர்ந்து தினகரன், எடப்பாடி, அண்ணாமலை, பாமக, எல்லா மற்ற ஒரு சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் சேர்ந்து இந்த 26இல் தேர்தலில் போட்டியிட்டால் திமுக மண்ணை கவ்வும். அது புரியாமல் என்கிட்ட சிறுபான்மையினர்கள் ஓட்டு வரும் வரும்ன்ட்டு தனிச்சு நிற்க போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தால் தான் தலையிலே மண்ணள்ளி போட்ட கதை தான். அது எங்கே போய் முடியுங்கிறத எலெக்ஷன் அப்போவாது இவர் புரிஞ்சுக்குவார். அது வரைக்கும் அவருக்கு மண்டையில் நியாயம் என்னங்கிறது புரிய வச்சா பரவாயில்ல. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.